இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.7ல் 7th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு 768 மற்றும் பொது விகிதம் 2 எனில் அதன் 10வது உறுப்பை காண்க. பெருக்கு தொடர் வரிசை நம்மளே சொல்லிட்டாங்க. எட்டாவது உறுப்புக்கான மதிப்பு கொடுத்துருக்காங்க, பொது விகிதம் 2 கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன நம்ம கேட்குறாங்க? 10வது உறுப்பு கேட்குறாங்க. அப்போ முதல் உறுப்பு நமக்கு எடுத்து எழுதிட்டு பொது விகிதம் கொடுத்துருக்காங்களா, இதை வச்சு 10வது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? 7th sum இப்போ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? எட்டாவது உறுப்பு வந்து எட்டாவது உறுப்புன்னு நம்ம டிஎன் எடுப்போமா? இப்போ T8 உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? மதிப்பு 768. சரிங்களா? அதே போல் பொது விகிதம் ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? 2. நம்ம என்ன கேட்குறாங்க? 10வது உறுப்பு, அந்த உறுப்போடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்களா? 10வது உறுப்பு, 10வது உறுப்புன்னும் போது நம்ம என்னோட மதிப்பு என்ன எடுப்போம்? 10ன்னு எடுப்போமா? ஏன்னா இதுதான் நமக்கு இப்போ என்னோட மதிப்பு கொடுத்துட்டாங்க, அதோடைய மதிப்பு தான் கேட்குறாங்க. மதிப்பு கேட்குறாங்களா எண்ணிக்கை கேட்குறாங்களா அப்படின்னு கரெக்டாக பார்த்து அதுக்கு ஏற்ற ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். அப்போ பெருக்கத்தொடர் வரிசைக்கான வந்து உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். நீங்கள் ஃபுல்லாக எழுதினாலும் சரி, இல்லை பொது உறுப்பு மட்டும் எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை ஃபார்முலா மட்டும் TN equal AR power n minus 1 எடுத்து எழுதினாலும் சரி. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து எழுதி நீங்கள் கீழே எழுதும் போது, ரிவிஷன் பண்ணும்போது பொது உறுப்பு எது, பெருக்குத்தொடர் வரிசைக்கு எது வரும் அப்படின்றது செப்பரேட்டாக தெரியும். சரிங்களா? இப்போ டிஎன்னும் போது T8 8ன்னு இருக்கா? ஏன் நமக்கு T8க்கான மதிப்பு தான் இருக்குது. அப்போ இங்கே T8 equal ஏவோட மதிப்பு நமக்கு தெரியாது, ஆரோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 2. அடுக்கு இங்கே வந்து எண்ணுக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோமோ அது இங்கேயும் கொடுக்கணும். 8 மைனஸ் 1. இப்போ T8க்கான மதிப்பு என்ன? 768 ஈக்குவல் ஏ அப்படி வந்துடும் 2. 8 மைனஸ் 1 7 ஈக்குவல் இப்போ 2 நடுக்கு 7 அப்படின்னு என்ன? ரெண்டை வந்து 7 தடவை பெருக்கணும். 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இந்த மாதிரி 7 தடவை பெருக்கணும். சரிங்களா? 2 4 2 4 2 4 நாங்க நாங் 16, 4 ரெண்டும் பெருக்கணுங்கன்னா 8. இப்போது இந்த 8ஐயும் 16ஐயும் பெருக்கணும். 8ஐயும் 16ஐயும் பெருக்கணும்னா 6 இன்ட்டு 8 48. 48க்கு 8 மீதி 4, ஒரு 8 எட்டு, 8 4 12. இப்போ 128. இப்போ 768 ஈக்குவல் ஏ இன்ட்டு ரெண்டை வந்து 7 டைம் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 128.
இப்போ இங்கே பெருக்கலுக்கு இருந்துட்டு இந்த பக்கம் வகுத்துல மாறுமா? இப்போ 768 வகுத்தல் 128 ஈக்குவல் ஏ. இப்போ கேன்சல் பண்ணலாமா? பாருங்க, இப்போ வந்து வகுக்கும் போது சைடில் கொடுக்குறேன். 768 டிவைட் பை 128. ரெண்டுமே பாருங்கள், ரெண்டால் வகுக்கலாமா? இப்போ 6 2 12, 4 2 8. 7இல் வந்து 3 2 இருக்குது, 3 2 6, மீதி 1. 16இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 16. இங்கே 4 2 8. அடுத்து ரெண்டில் வகுக்கலாமா? 3 2 6, 2 2 4. அடுத்து பாருங்கள், 3இல் 1 2 இருக்கா? 1 2 2, மீதி 1. 18இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 9 2 18. இங்கே 4 2 2 இருக்குது, 2 2 4. மறுபடியும் பாருங்கள், 2 கொண்டு வகுக்கலாமா? 1 2 2, 3இல் 1 2 இருக்குது, மீதி 1. 12இல் 6 2 இருக்குது, 6 2 12. அடுத்து 19இல் பாருங்கள், 9 2 18, மீதி 1 இருக்கா? 12இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 6 2 12. இப்போ 96. இங்கே டிவைட் பை 16. 16இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 16. இதை கேன்சல் பண்ணாங்கன்னா 9இல் வந்து 4 2 இருக்குதா? 4 2 8, மீதி 1. 16இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 16. அடுத்து பாருங்கள், ரெண்டு அளவுக்கும் போது 4 2 8, 2 2 4, 4 2 8. அடுத்து திரும்ப ரெண்டில் கொடுக்கலாமா? 2 2 4, 1 2 2, 2 4. இங்கே மேலே 12 இருக்குது, இங்கே 2 இருக்குது. 1 2 6 2 12. அப்போ ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணாங்கன்னா நமக்கு என்ன வரும்? 6. அப்போ ஏவோட மதிப்பு என்ன? 6. இப்போ நம்ம கூட முதல் உறுப்பு ஏ கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு 10வது உறுப்புக்கான மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். TN equal AR power n minus 1. இப்போது அந்த டி 10, இந்த என் 10ன்னு எடுத்து பார்த்தீங்களா, அதை இங்கே பிரதியிட போகிறோம். ஏன்னா 10வது உறுப்பு நமக்கு. இப்போ டி 10வது உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஏவோட மதிப்பு என்ன? 6. ஆரோட மதிப்பு என்ன? 2. பவர் இங்கே என்னக்கு என்ன வரும்? 10. 10 மைனஸ் 1. சரிங்களா? ஈக்குவல் 6. ரெண்டு அடுக்கு 10 மைனஸ் 1 9? இப்போ ரெண்டின் அடுக்கு 9ன்னு வரும். சரிங்களா? இப்போ ரெண்டு வந்து 9 தடவை பெருக்கணும். அடுத்து பார்ப்போம், 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு இதை போல் வந்து 9 தடவை. சரிங்களா? 12 போட்டாச்சா? இப்போ 2 4 2 4 2 4 2 4. இப்போ நாங்கன்னா 16? 4 இன்ட்டு 4 16.
இப்போ 16 16 பெருக்குவோமா? 16 16 பெருக்கும் போது 6 இன்ட்டு 6 36க்கு 6 மீதி 3, 6 இன்ட் 1 1, 6 இன்ட்டு 1 6, 6 3 9, 1 பெருக்கும் போது சேம் அதே நம்பர் வந்துடும். 16 கூட்டும் போது 6, 9 6 கூட்டினா 15க்கு 5 மீதி 1, 256. இந்த 256ஐயும் இங்கே ஒரு 2 இருக்குது, ரெண்டையும் பெருக்கலாமா? பெருக்கும் போது 6 2 12க்கு 2 மீதி 1, 5 2 10க்கு 10 1, 11க்கு 1 மீதி 1, 2 2 4, 4 1 5. அப்போ எவ்வளோ? 515. அப்போ 2 வந்து 9 தடவை பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 512. சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் பெருக்கலாமா? ரெண்டுத்தையும் பெருக்கும் போது பாருங்கள், 6 2 12க்கு 2 மீதி 1, ஓர் 6 6, 6 1 7, 6 5 30, 30 அப்படியே வந்துடும். அப்போ டி 10வது உறுப்புக்கான மதிப்பு என்ன? 3072. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.